வணக்கம். தமிழன் செய்தி களம். சிதம்பரம் அருகே அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டம் தொடக்கம். தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆய்வு. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பிஸ்கட் வழங்கினார். தமிழக அரசில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். இதனையடுத்து சிதம்பரம் அருகே சேத்தியாத்தோப்பு அடுத்துள்ள பின்னலூரில் இயங்கி வரும் கணபதி பிள்ளை அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளியிலும் இன்று காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் காலை உணவு திட்டத்தை அமைச்சர் M R K Panneerselvam Pinnalur Ganapathi Pillai அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளிக்கு ஆய்வு செய்ய வந்தார். அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை கடலூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் அருண் தம்புராஜ், பள்ளி தலைமை ஆசிரியர் சுதா மற்றும் கல்வி அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் காலை உணவு திட்டத்தை பயனடைந்த மாணவர்களை பார்த்து பேசிய அமைச்சர் மாணவ மாணவிகளுக்கு பிஸ்கட் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புதிதாக புனரமைக்கப்பட்ட சமையல் கூடத்தை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் திறந்து வைத்து அங்குள்ள பணியாளர்களிடம் உணவு பாதுகாப்பாக சமைக்கிறீர்களா என கேட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நிருபர்களிடம் கூறுகையில், அரசு பள்ளிகளை தொடர்ந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இந்த காலை உணவு திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள நூற்றி எழுபத்தோரு பள்ளிகளில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோரு மாணவ மாணவிகள் இதனால் பயன்பெறுகின்றன. ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகின்றன. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் காலை உணவு திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. பல நேரங்களில் காலை நேரத்தில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் பெற்றோர்கள் வெளியே வேலைக்கு சென்று விடுவதால் உணவு சாப்பிடாமல் சிலர் வருகின்றன. சிலர் உணவு இல்லாமலும் பள்ளிக்கு வருகின்றன. இந்த குறையை போக்கவே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். இந்த திட்டத்தால் மாணவர்கள் சத்தான உணவு சாப்பிடுவதோடு நல்ல மாணவ சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் உணவு பிரச்சனையால் பள்ளி இடைநின்ற மாணவர்களையும் தவிர்க்க முடியும். அந்த வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி குறித்து கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இது சாதனைக்கு கிடைத்த வெற்றி. கடந்த மூன்று ஆண்டுகளாக நல்ல திட்டங்களை தமிழக முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். அதற்காக பாராளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணை தமிழக மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போலத்தான் இடைத்தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. மக்கள் மனதில் முதலமைச்சர் நீங்கா இடம் பிடித்துள்ளார். மக்கள் நலன்களை காக்கும் திட்டங்களால் மக்கள் பயனடைந்து வருகின்றன. ஒரு காலத்தில் அரசு அலுவலகத்திற்கு மக்கள் சென்று வந்த நிலையில் தற்போது மக்களை தேடி அரசு நிர்வாகம் வந்து சேவையாற்றி வருகிறது. இதை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றார். அரசு அலுவலகங்களில் படிக்கட்டுகளில் ஏறி ஏறி மக்கள் அலைந்த நிலையில் தற்போது அவர்களை தேடி அரசு நிர்வாகம் வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற திட்டத்திற்கு கிடைத்த வெற்றிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி என கூறினார்.
இன்றைய தினம் தனியார் அதாவது அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை உணவு வழங்குகின்ற திட்டத்தை நீட்டித்து அரசு ஆணை வழங்கியிருக்கிறது. அந்த ஆணையின்படி நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஒரு தனியார் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒரு மாணவர்கள் மாணவிகள் இந்த காலை உணவு திட்டத்தில் பயன்பெறுகின்றார்கள். ஏற்கனவே அரசு கடந்த ஆண்டு அரசு கிட்டத்தட்ட அறிவித்த காலை உணவு திட்டத்தை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நம்முடைய மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு பள்ளியில் பள்ளியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு மாணவ மாணவிகள் சாப்பிட்டுட்டு கொண்டிருக்காங்க காலை உணவு. ஆக இன்றைய தினம் இப்போ இந்த மீதி உள்ள இந்த தனியார் அரசு உதவி பள்ளியில் மீதி உள்ள பள்ளிகளில் வழங்குகின்ற திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் முதல்வர்கள். இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தில் துவக்கி வைக்கிறார்கள். அது தொடர்ந்து நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் துவக்கி வைத்திருக்கின்றோம். ஆக இதனுடைய பலன் எப்படி கலைஞர் அவர்கள் இப்போ கடந்த முறையில் இருக்கும்போது சத்துணவு கூடிய முட்டை சத்துணவு முட்டை முட்டையை வழங்கினார்களோ அது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது நல்ல நல்ல ஆரோக்கியமான இளைஞர் சமுதாயத்தை மாணவர் சமுதாயத்தை உருவாக்குவது மூலமாகவும், அதே போல் காலையில் வருகின்ற மாணவர்களுக்கு காலை ப பள்ளியில் மாணவர்கள் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இந்த காலை உணவு திட்டத்தை துவங்கியிருக்கிறது. நம்முடைய முதல்வர்கள் துவக்கியிருக்கின்றார்கள். அது ஒரு பெருமைப்படக்கூடியது. ஏன்னா கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவர்கள் காலை வேளையில் அவர் தாயும் பெற்றோர்கள் வேலைக்கு செல்ல விவசாய வேலைக்கோ இல்லை மற்ற வேலைக்கு செல்லும்போது சாப்பிடக்கூட இல்லாமல் காலை நேரத்தில் அவர்கள் வருகின்றார்கள். சிலர் சாப்பாடு கிடைக்காதனாலே பள்ளி இடை இடையிலே நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது தவிர்க்கின்றவை நல்ல ஆரோக்கியமான இளைஞர் சமுதாயம் மாணவர் சமுதாயம் உருவாக வேண்டும். அப்போ தான் ஆரோக்கியமான தமிழ் இது பிற்கால இது நடைமுறைகள் பிற்காலத்தில் இதனுடைய எஃபெக்ட் நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிடுவதற்கு அப்போ இதனால் பள்ளியிலும் படிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அதை இப்போ இடைக்கு நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பள்ளி மாணவர்கள் அதிகமாக இதனால் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கப்படுகிறது.
விக்கிரவாண்டி வெற்றி.
விக்கிரவாண்டியை வெற்றி சாதனைக்கு கிடைத்த வெற்றி, முதல்வருடைய மூன்றாண்டு காலத்திற்கு மூன்றாண்டு பணிக்கு கிடைத்தது. அவருக்கு கிடைத்த மார்க்கு மார்க் என்று சொல்லலாம், நூற்றுக்கு நூறு மார்க்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் பெற்றிருக்கின்றார்கள். இப்போ இடைத் தேர்தலிலும் அமோகமான அறுபத்தி வாக்கு வித்தியாசத்தை பெற்றிருக்கிறார். மக்கள் மனதில் ம முதல்வர் இருக்கின்றார்கள். மக்களுடன் முதல்வர் இருப்பதற்கு ஒரு சாட்சி. மக்களுடன் முதல்வர் இருக்கிறாங்க. அன்றாடம் மக்களை சந்திக்கக்கூடிய சந்தி மக்கள் பயன்பெறுகிற திட்டங்களுடைய பலன் இன்றைய தினம் ஒவ்வொரு திட்டம் இன்றைய தினம் அரசு அதிகாரிகள் சொல்ல போனால் அரசு அதிகாரிகள் மக்களை நாடி, ஒரு காலத்தை மக்களை அரசை மக்கள் வந்து மக்களை நாடி அரசாங்கம் இப்போது சென்று கொண்டிருக்கிறது. இப்போ கலெக்டர் இங்கே வராருன்னா, பின்னலூர் கிராமத்துக்கு வராருன்னா மக்களை நாடி. அதே போல் மக்கள் மக்களுடன் முதல்வர் திட்டம், அது மக்கள் அரசாங்கம் நாடி சென்று மக்களுக்கு தேவையான குறைகளை நிவர்த்தி செய்கின்ற திட்டத்தையும் மக்களுடன் முதல்வர் அது கடந்த பதினோராம் தேதி அன்று துவக்கி வைக்கப்பட்டு இது தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் பயன்பெற்று கொள்ள வேண்டும். ஒரு தாசில்தார் சர்டிஃபிகேட்டை வாங்க, விஓ சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அலையக்கூடிய நிலைமை, தாசில்தார் சர்டிஃபிகேட்டை வாங்க அலையக்கூடிய நிலைமை, படி ஏறணும். ஒவ்வொரு படிப்படியாக ஏறக்கூடிய மக்கள் படிப்படியாக ஏறி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் நேரடியாக அரசு அதிகாரிகள் நேரடியாக மக்களை நாடி செல்லக்கூடிய அரசாக மாற்றியதனுடைய பலன் விக்கிரவாண்டி வெற்றி.